ஹலோ மச்சான், எந்த ஊருன்னு தெரியுமா? மகிழூர் நாகபுரமா. சரியா? இங்கே அளவாறு இதைத்தான் சொல்கிறேன் மச்சான், நாகதம்பிரான். அங்கே அளவாறு சொல்கிறேன் மச்சான், கௌரி அம்மன் மண்டபமா. சரியா? அது புதுசாக ஒன்று கட்டிக்கிறாங்க மச்சான். அதுக்கு வந்து கோயில் நிர்வாக பாட்டி நம்மளை விடுறாங்க இல்லையா? விடுறாங்கல்லன்ட்டு இல்லை மச்சான், ஏற்கனவே ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முதல் நிறைய ரை பண்ணவங்க நான் தான் சருகுனேன். இப்போ என்னண்டா மச்சான், இந்த பூஜைக்கு என்ன என்னத்துக்கு வந்தேன்னு தெரியல. வந்தாப்புல என்ன பிடிச்சாங்க, கொஞ்சம் உதவியை கேட்டாங்க மச்சான். அவங்களால முடியல. சரியா? இந்த அளவா இருங்க மச்சான், ஆத்து பக்கம் தான் இருக்கு, ஆத்துக்கு அங்கால கோட்டை கல்லாரா. எதுக்கு நிர்வாக பாட்டி உள்ளுக்கு இருக்காங்க மச்சான். நம்ம இருக்கா கோயிலை பார்த்து போட்டு நிர்வாகத்தோட அதை இப்போ எதுவும் பிரச்சனை எழுதிருக்கோம், வாங்கலாம் பார்ப்போம். சின்ன ஒரு இது கட்டிடம். என்ன கோயில் இது?
இது நாகபுரம் நாகம்பிரான் கௌரியம்மன் ஆலயம்.
கௌரியம்மன் ஆலயம். நாகபுரம் இருக்கிறேன். அப்போ ரெண்டு கோயில் இருக்கிறேன் அதில்.
நாகம்பிரான் இருக்கு ரெண்டு கோயில், கௌரியம்மன் இருக்கு, நாகம்பிரான் இருக்கு.
இதுக்கு என்ன பிரச்சனையா?
இதுக்கு மச்சான் எங்களுக்கு உங்களை உங்கள்கிட்ட நாங்கள் நாடி வந்திருக்கோம் என்ன தெரியுமா? எங்களை ஆலயத்துக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமாக ஒரு பின்தங்கி இந்த ஆலயம் பின்தங்கி கிடக்கு கிடக்கிற காரணத்தால உங்கள்கிட்ட நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு உதவியாக இல்லை, சிறிய உதவியாகுதல் நீங்கள் இந்த ஆலயத்துக்கு நீங்கள் பெற்றுத்தரணும்.
ம் ம்
இந்த கௌரியம்மன் கோயில் இப்போ நாங்கள் அடித்தளம் போட்டு பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு கூடுதலாக தான் போய் தோணும்.
பதினஞ்சு வருஷம்.
சின்ன ஒரு வேலை இவங்களுக்கு முடிச்சு இந்த கிராம மக்களுக்கு ஒரு கும்பாபிஷேகம் ஒன்று பார்க்கணுன்ற ஒரு ஆசையில பெரிய அவாவா இருக்கிற எங்களுக்கு அந்த அவாவை நிறைவு செய்கிறோம்டா உங்களால் மச்சா முடியும்.
ம் ம்
நீங்கள் கட்டாயம் நீங்கள் மனசு வச்சா இந்த ஆலயத்தை நாங்கள் கும்பாபிஷேகம் உங்களுக்கு இந்த வருஷம் கடைசி அடுத்த வருஷம் எட்டாம் மாதத்துக்குள்ள இந்த ஆலயத்தை நான் கும்பாபிஷேகம் நடத்தி பார்க்கணுன்ற ஆவலோட தான் இந்த கிராம மக்கள் உங்களை நாடி உங்கள்கிட்ட இப்படி உதவி கேட்டால் நீங்கள் பல பல ஆலயங்களுக்கு நல்ல சந்தோஷமான உதவிகள் செய்திருக்கிறீர்கள். பல பல டிக்டாக்கில் பார்த்துருக்கேன் உங்களோட டிக்டாக்கை தான் அதை நாடித்தான் எல்லா மக்களும் சொன்னேன். கலமாச்சான்ற உதவி கேட்டால் அந்த ஆலயத்துக்கு நீங்கள் நீங்கள் இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் செய்து முடிக்கட்டாமன்ற ஒரு உதவியோட நான் உங்கள்கிட்ட வந்து நாங்கள் எல்லாருமா நின்று உங்களோட இந்த உதவியை கேட்கும். எல்லாரும் சிறிய சிறிய வேலைகளை ஒவ்வொரு ஒரு வேலைகளை பாரம் எடுத்து எடுத்து செய்து கொண்டு தான் இருக்காங்க. எல்லா கோயில்களையும் சின்ன சின்ன உதவியோட செய்து கொண்டிருக்காங்க. ஒரு ஆள் தூணு பத்து தூணும் ஒரு ஒரு சிறிய குடும்பம் பாரம் எடுத்து அதை செய்து செய்த வண்ணமாக இருக்காங்க.
ஒரு குடும்பம் எடுத்தீங்க.
வேண்டாம் நீங்கள் அதை வீடியோவில் பார்க்கலாம்.
ம்
வைக்கிறது மதில் கட்டி தாரன் இருக்கிறாங்க, ஒவ்வொன்று ஒன்று செய்து தாரன் இருக்காங்க.
ம்
இன்னும் ஒன்று முற்றாக முடிகிற மாதிரி இல்லை. எங்களுக்கு அந்த பாரம் எடுத்தாக்கள் எங்களுக்கு அடுத்த வருஷம் எட்டாம் மாசத்துக்குள்ள மக்கள் ஒரு ஆசை உண்டு, இந்த கோயிலை நாங்கள் ஒரு கும்பாபிஷேகம் பண்ணி பார்க்கணுன்ற ஒரு ஆசைதான் எல்லா மக்களும் இதை பெரிய ஒரு கனவு, கனவா பொதுவாக சொல்ல போறார், கனவு தான் கண்டு கொண்டிருக்கோம்.
ம் கனவு.
இதை முடிக்கணும் என்ற ஒரு விடாமுயற்சி தான் நாங்களும் அவதிப்பட்டு கொண்டிருக்கோம்.
ம்
ஒவ்வொரு வீடு வீடாக ஏறி இறங்குறோம். பத்து ரூபாய், நூறுரூவாய், இருநூறுவாய் தந்து இந்த ஆலயத்தை எங்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி எங்களுக்கு ஒப்பேற்ற முடியாது.
ம்
ஏதோ லண்டன், கனடா, ஆஸ்திரேலியா பெரிய பெரிய நாட்டுகிட்ட நீங்கள் உங்களால் என்ற உதவிகளை கேட்டு இந்த ஆலயத்துக்கு நீங்கள் பெரிய ஒரு உதவிகளை செய்து தரணுன்றதுக்காக தான் எங்களோட ஆசை. அதை நீங்கள் செய்து தருவீர் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இந்த கிராம மக்களுக்கு இருக்கு என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றதை நாங்கள் உங்கள்கிட்ட தான் சொல்கிறோம்.
ஊர்ல பார்த்து இந்த
இது இப்போ இங்கே மட்டக்களப்பு மாவட்டத்தில் என்னை பொறுத்தவரையில் ரெண்டு கோயில் தான் கௌரியம்மன் கோயில் கொண்டு பற்றுப்புல அந்த எரிவில்ல பற்றுப்பு எரிவில் இருக்குதானே, அந்த எரிவில் ஒரு கோயில் இருக்குது.
களுவாஞ்சிக்குடி. ஓ
அது கும்பாபிஷேகம் முடிஞ்ச அந்த கோயில்.
ஆ
இந்த கோயில் மட்டும்தான் ஒரு கும்பாபிஷேகமே முடியாம இருக்குது.
கௌரி அம்மன்.
இருக்கிறது பழைய கௌரியம்மன் கோயில் தான் இருக்குது.
ஆ
அந்த கோயில் நான் அறிஞ்ச காலத்துக்கு, நான் சின்ன வயதில் கும்பாபிஷேகம் பண்ணதுக்கு இன்னும் நாற்பத்தஞ்சு வருஷமாக இந்த இப்ப பிறந்த மக்கள் ஒருவரும் கூட இந்த கோயில்ல கும்பாபிஷேகம் பண்ற என்னன்னு தெரியாத நிலைமையில இருந்து வாழ்ந்து கொண்டிருக்காங்க.
இந்த கோயில். ஆ
எப்படியும் இப்ப விதிமுறைப்படி ஆறு வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு ஆலயத்தை கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்றாங்க. நாற்பத்தஞ்சு வருஷமாக ஒரு கும்பாபிஷேகம் கொண்டு ஒரு கோயில்ல நடக்கலன்னு சொன்னா அது எவ்வளவு பின்தங்கி கிடக்குன்றதை நீங்களே பார்க்குற மக்கள் சிந்திச்சு பார்ப்பாங்கன்றதை நல்லா விளங்கி கொள்வாங்க.
ம் ஆ சரி.
அது இப்ப உள்ளுக்கு இருக்கிற அம்மாள் வந்து கீழுக்கு அந்த கரையான் அரிச்சு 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 கீழுக்கு இறங்கி போய் கொண்டிருக்கு.
ஆ வேற
அப்ப ஒரு செல்வாக்கு இல்லாத ஒரு நிலைமையா எங்களுக்கு இருக்கு.
ம்
அதை அதை எடுத்து நாங்க ஒரு பாலஸ்தானோட பண்ணி அதை நாங்க ஒரு சின்ன ஒரு குடில் ஒன்று கட்டி பாலஸ்தானம் பண்றா இருந்தா கூட இந்த கோயில்ல ஒரு முடிவுக்கு வராம நாங்க அதை அதை நாங்க எடுத்து வைக்கிறோன்றது எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு.
முடியும். ம்
இப்ப மக்கள் விரும்புது நாங்க எடுத்து பாலஸ்தானம் பண்ணணும், சின்ன ஒரு கும்பாபிஷேகம் பண்ணி ஒரு ஒரு குடில் ஒன்று கட்டி ஓலையால் ஒரு குடிலாக கட்டியா தூக்கி அவங்கள வச்சு அதுக்கு பிறகு நாங்க பெரிய ஒரு கும்பாபிஷேகம் ஒன்று செய்யணும்னு சொன்னா இது கொஞ்சம் எங்களுக்கு முடியணும்.
இங்க
முடிஞ்சா தான் அதை நாங்க ஒரு தீர்மானம் கொண்டு எடுக்கலாம் எடுக்கலாம்.
முடிஞ்சா அதை அப்படி எஞ்சால கும்பாசத்துக்கு எடுக்கலாம். பாலஸ்தானம் பண்ணாம கும்பாசத்துக்கு எடுக்கலாம். ஏன் இப்ப அது என்ன எடுத்து போயிட்ட உள்ளுக்கு?
உள்ளுக்கு எல்லாம் வந்து கரையான் கடியன் உள்ளுக்கு பூந்து இறங்கித்து அம்மாள் வந்து இறங்கித்தா கீழுக்கு இறங்கிது.
ஆ ம்
இந்த
பாலஸ்தான கட்டடம் வந்து உடைஞ்சு
உடையுது.
பல அது ஐம்பது வருஷத்துக்கு கூட அந்த கட்டடம்
உடைஞ்சதால
ஆ ஐம்பது வருஷமா?
கட்டப்பட்டு. ஓ
ஓ ஐம்பது என்னன்னு சொன்னா, நான் அக்காலத்தில் நான் ஒரு இந்த கிராமத்தை நாலு நாலு வருஷம் தலைவராக இருந்திருக்கேன்.
ஆ இது இந்த கோயிலுக்குண்ணா
இருந்தா இது செத்த ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி மட்டும்தான் இருந்து இது மட்டும்தான் இருந்தா.
அங்கால ஆ
இப்போ நான் வந்து இந்த இருக்கிறதுல இவர் இவரும் ஒரு ஆள் தான்.
ஆ ஆ
ஒரு வீட்டுக்கு ஒரு ரூபா, ஒரு கிழமைக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு ரூபா எடுத்தா கிட்டத்தட்ட முப்பத்தி அந்த முந்நூறுரூவா முந்நூற்றி ஐம்பது ரூபா வரும்.
ஆ ஒரு கிழமைக்கு ஒரு ரூபா
அந்த காசுகளை சேகரித்து இந்த முன் மண்டபத்தை இதை கட்டினேன்.
வரும் வரும். ஆ அந்த மாதிரி கட்டியிருக்கேன் உங்க உங்களால முடிஞ்சது.
என்னால் என்னுடைய தலைமையில அது என்னால் முடிஞ்சுது.
இப்போ இதை எப்போ எத்தனை மட்டும் கட்டப்படும்?
இது வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேற்பட்ட கட்டடம் தான் இது.
ஆ ஆ ஆ அதுக்கு முதல் சின்ன ஒரு பந்தல்.
சரி, இப்போ எனக்கு இப்போ அறுபது வயசாகுது.
ஆ
நான் ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வயசுலாம் இது இந்த கட்டடத்தில் நான் பாரம்பரியத்தை நான் மட்டும் இல்லை, இந்த நிற்கிற அனைவரும் ஒரு ரூபா ஒரு வீட்டுக்கு அதில் எந்த இருக்கிறவை எல்லாம் ஒவ்வொரு ரூபா அது வீட்டுக்கு என்ன பண்ண போறேன்.
ஆ
அப்போ எங்களுக்கு என்ன இந்த கிராமம் அப்போ ஆகையும் கஷ்டமானது.
ம் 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 சாப்பிட்றோம்.
ஒரு நேரம் தான் சாப்பிடலாம். அப்போ இப்பயும் ஒரு நேரம் வந்து தான் சொல்ல நம்ம நாள் அப்படி என்று போனதால கொஞ்சம் வசதி இல்லாமல் சிலர் அவங்க சின்ன சின்ன உதவிகளை செய்கிறாங்க.
ம் ம் ம்
இருந்தும் இந்த இருக்கிற கட்டடத்துக்குள்ள அதாவது ஏற்கனவே இருக்கப்பட்ட நாகம்பிரான் ஆலயம் என்று தான் இருக்கப்பட்டது.
அந்த ஆவணத்தில் வைக்கிறேன் நான்.
ஆஹ் அதுக்கு பின்பு எங்களோட மக்கள் எல்லாம் சேர்ந்து இப்படி ஆலயம் தேவை என்று சொல்லக்கூட நாங்கள் திருப்பி கௌரி அம்மானாக இதை மாற்றணும்.
ம் ம்
மாற்றி புற திருப்ப இப்போ நாங்களோட வயசு செல்ல செல்ல இன்னும் இன்னும் நிர்வாகம் இப்போ இவர் ஒரு தலைவராகத்தான் இருக்கப்படும்.
ஆ ஆ
இதுக்கு முன்னையும் தலைவர்கள். அப்போ இதுக்கு பிறகு மருமங்காரன் அவர் இருக்கார். அப்போ ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு இன்னொரு ஆள் இருந்து ஒவ்வொரு ஆளும் ஒரு கட்டத்துக்கு இந்த உயர்வு.
ம்
அப்போ என்னன்றதுக்குள்ள என்னால் இதைத்தான் செய்யலும், இப்போ இவர் வந்தால் இதைத்தான் செய்யலும்.
உயர்வு செய்யலும்.
அப்போ இது என்ன எங்களுக்கு பிரச்சனை என்னன்னு சொன்னா இந்த இந்த கிராமம் மட்டும் இல்லை, இப்போ கோட்டை கல்லாறு, குருவமொழி, எரிவில் அப்படியான ஊர்களுக்கும் நாங்கள் காசு ரெண்டிருக்கோம்.
ஆ ம்
ரெண்டு நாளும் சரி அந்த டைமில் நூறுரூவா பாக்ஸ் சொன்ன மாதிரி ஐநூறுரூவா போட்டவங்களையும் இது இந்த ஐநூறுரூவா நூறுரூவா எடுத்து எங்கள் ஆலயத்தை சிறப்பு வைக்க முடியாது.
முடிக்கல, முடியாது.
நாங்கள் கடவுளுக்கு ரெண்டாவதாக உங்களையும் நாங்கள் நாலஞ்சு தரம் வரவழைச்சிருக்கோம்.
ஆ ஓ
நீங்கள் அப்படி இல்லை இப்படி இல்லை. இப்போ இறைவனுடைய இது சக்தியின்படி இப்போ பூசை நடந்து இந்த எட்டாம் பூசை எட்டாம் சடங்கு நடந்துட்டு இருக்கு.
ம் எட்டாம் சடங்கு பூஜைண்ணா. ம்
அதில் இப்போ உங்களை நாங்கள் கூட நீங்களும் இறங்கி வந்திருக்கீங்க. இப்போ உங்கள் எங்களை இந்த இல்லை எங்களோட மக்களோட இது இந்த நாட்டில் இவ்வளவு பேர் நாங்கள் சேர்ந்து இதுக்கு சாதாரணமாக கோடிக்கணக்கு தான் இப்போ இதுக்கு தேவைப்படுவார் கும்பாசம் சொன்னார்.
ம் ஃபுல்லாக அவன் செய்யறேன்டா.
ரெண்டாவது கோடிக்கணக்கு நாங்கள் எங்களோட கிராமத்தில் அஞ்சு லட்சம் பத்து லட்சமோ இருபது லட்சமோ நாங்கள் எங்களோட ஆலயத்திட்ட இருக்கலாம், மக்கள் தருவாங்க.
ம் ம்
இப்போ மீதி பணம் என்பது எங்கள்கிட்ட இல்லை.
இல்லை.
அதனால ஊருக்கு இருக்கிறார்கள் அவங்க ஒரு கடவுளாகத்தான் நாங்கள் இப்போ எங்களுக்கு ஒரு ஆயிரம் ஒரு ஐம்பதாயிரம் போடக்கூடாது, அவங்களையும் ஒரு கடவுளாகத்தான் நாங்கள் இங்கே மதிப்போம்.
ஆ
மதிக்கிற மட்டும் இல்லை, அவங்களையும் நாங்கள் எங்களோட ஆலயத்தில் இவ்வளவு தரப்பட்டிருக்கேன்னு சொல்லி வருங்காலத்துக்கும் அது ஒரு டயர்லாம் வச்சிருப்போம்.
ம் மதிப்பு.
அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட மதிப்பு. இவ்வளவு ஆயிரம் ரூபாய் தந்திருக்காருன்னா அவர் நாங்கள் மதிக்கிறது எங்கட கடமை.
ம் ம்
அவர் இங்கே வரக்குள்ள உங்களை வச்சு தான் நாங்கள் அவங்கள கண்டுபிடிக்கணும்.
ம்
இதுக்கு நீங்க உங்களோட உதவி, மற்றது பொதுமக்களோட உதவி, அதாவது வெளிநாடுன்னு சொல்றோம், வெளிநாடுல இருக்கிறவங்களையும் சாதாரணமாக ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம்லாம் சின்ன காசு அவங்க எல்லாம் இதை கற்பனையில புரிஞ்சு இது முன்னாள் தலைவர் சொன்ன மாதிரி இந்த கிராமத்துல பற்றுப்பு தொகுதி என்றால் மட்டக்களப்பு மாவட்டம் என்று என்னால் சொல்ல முடியாது.
ம் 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 ஓ ரெண்டு.
பற்றுப்பு தொகுதியில இது இரண்டாவது ஆலயமாகத்தான் கௌரியம்மன் ஆலயம்.
ஆனால் முதலாவது ஆலயத்துக்கு கும்பாபிஷேகம் முடிஞ்சு.
அதெல்லாம் பெருமடங்கள். இது நாங்கள் சிறியாக்கள், எங்களுக்கு கஷ்டம்.
ஆ முடிஞ்சு. ம் கஷ்டம்.
அதாவது என்னடா ஒரு மாத்திர தேங்காயும் நாங்கள் சில டைமில் பொதுமக்கள்கிட்ட வேண்டி அதையும் விற்று இந்த ஆலயத்தை தான் போடுறோம்.
ஆஹா உண்மையான கருத்து தான்.
இதில் ஒரு உண்மையான கருத்தை சொல்ல போனேன், வேறவனுக்கு இருநூறுவா அதை விற்றா ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் அதை சேகரிச்சு இந்த முறையில் நாங்கள் கொஞ்சம் காசு வச்சுக்கிட்டு காசை பற்றி இப்போ திடீரெண்டு சிறு காசுக்கு எங்களால் ஒன்றும் செய்யலாது.
ம் ம்
பொதுமக்கள் ஆகி வெளிநாட்டு இருக்கிறாங்க, எங்கே இருக்கிறாங்க, எங்களுக்கு ஒரு கட்டம் ஒரு ஆள் மாதிரி ஒரு ஆள் பல பிரச்சனைகள் இருக்கு. நீங்களும் கடவுளுக்கு ரெண்டாவதாக எங்களுக்கு அந்த பண உதவி செய்கிற கட்டாயமாக பண உதவி தருவாங்கன்றது என்னுடைய எங்களோட நம்பிக்கை.
ஆ நம்பிக்கை.
கட்டாயம் தருவாங்க. அதுக்கு நீங்களும் ஒரு ஆண்டவன் மாதிரி அந்த முன்னுதாரணமாக நீங்கள் உங்களை வச்சு செய்யக்கூடாது இப்போ எல்லா இடத்தையும் பேசப்படும்.
முன்னுதாரணமானது.
முதல் ஒரு ஆசீர்வாதம் இறைவன் உங்களுக்கு தரணும். மற்ற ஆசீர்வாதங்களையும் மக்கள் தாரவங்களும் நினைச்சிருக்கப்பட சும்மா ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும்.
ஓ ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்கும் எங்களோட கிராமத்தில் அவங்களோட பேர் தெரிஞ்சா அவங்க குடும்பத்துக்கு நாங்கள் ஒரு அரிச்சினை போட்டு தானே ஆகும்.
அர்ச்சனை போட்டே ஆகணும்.
நாங்கள் நாங்கள் போடுவோம்.
ஏன் ம் ம்
அதாவது இருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அங்கே அனுப்புகிற பேரு சில நேரம் மிஸ் ஆகினாலும் இந்த ஆலயத்து நிர்வாகிகள் இப்போ கொஞ்சம் இருக்காங்க, கொஞ்சம் படிச்சாங்க, முன்ன படி கொஞ்சம் குறைஞ்சாங்க, இப்போ படித்த உடனே ஒரு வெள்ளிக்கிழமை அங்கே அவங்களோட குடும்பத்துக்கு நாங்கள் ஒரு ஆள் பேர் அறியாடி இந்த குடும்பத்துக்கு நல்லா இருக்கணுன்ற ஒரு சொல்லுண்டு எங்களால் பெறப்படணும், உங்களாலையும் பெறப்படணும் என்ற என்னுடைய கருத்து.
ம் ம் அர்ச்சனை போடணும். ம்
ஏதாவது இதுல ஏதாவது பிளண்டு இல்லை, நாங்கள் கஷ்டப்படுறோம், சொல்றாக்களை எழுப்பிடுறவங்க கூட கடமை.
இல்லை இல்லை சரியா சரியா. ஒரு இப்போ ஏழா ஏழா கட்டத்துலாம் இப்போ நீங்கள் எப்படி நம்மள்ட்ட ஒரு உதவியாக வீடியோ கொண்டு போட சொல்றீல்ல?
அப்படி வந்து வீடியோ என்ன போட சொல்ல இப்போ இதை கேட்டதுக்கு கோட்டை அறிவிக்கலாம், அநேகம் பேர் கேட்கலாம்.
அதான். ம்
அப்போ கோட்டை அறிவிக்கலாம், கோட்டை ஆலயத்தால் அதில் ஒரு லட்சம் ரூபாய் தரலாம், கழுதாவளை கழுவாஞ்ச குடி இப்படியானவங்களே நாங்கள் போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
ம் அப்படி
ஆனால் எங்களோட மனசு உதைக்குது அப்படி.
நீங்க போகலாம் போகலாம் தாராளமா போய் கேட்கலாம் அவங்கள்ட்ட உங்களோட கோயில் ஊரை சொல்லி. இப்ப ஊர்ல ஒரு ஒரு கோயில் தானே இது நாகபுரத்துல ஒன்றே உண்டு.
ஓ இது இந்த நாகபுரத்தில் ஒரு அதான் ஒரு நாகபுரம் கோயில் மட்டும்தான் சரி.
ஆ
அதான் இன்னொரு கொஞ்சம் தள்ளி முருகன் கோயில்ன்றது இருக்கு. அது இதுதான் ஆதிக்கமான கோயில்.
ஆ ஆ அதுக்கு
அது அது ஒரு அளவுக்கு கட்டி கொண்டு இருக்காங்க.
அது நாகபுரத்துல சம்பந்தப்பட்ட கோயிலா?
இல்லை இல்லை அது இல்லை தனியாக வேற கிராமத்தில் இது இப்படி ஏன்னா மிக வேணா பாருங்க எப்படி இருக்கு வீடியோ, வீடியோல பாருங்க.
அது வேற வேற கிராமத்துல இருக்கு. ம் ஆ
மதில் இல்லை ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் செய்யறாங்க.
செய்கிறாங்க.
இதற்கு சாரம் வந்து கடவுளாக நாங்கள் அவங்கள நினைச்சுக்கொள்ளும், இந்த கிராமம் நினைச்சுக்கொள்ளும். அவங்களுக்கு தனிப்பட்ட மரியாதை இந்த கிராமம் அவங்க வந்தா உங்களோட மூலமாக தான் அவங்க தனிப்பட்ட மரியாதை நாங்கள் அவங்களுக்கு செலுத்துவோம்.
ம்
நாங்கள் இல்லை, வருங்காலத்தில் உள்ளவங்களும் சேர்த்து அவங்களுக்கும் அதில் உரிமை இருக்கின்றதான் கருத்து.
ம்
அவரு அஞ்சு லட்சம் ரூபாய் தந்தாருன்னா அவர் ஒரு பங்காளி தான், அவருக்கு தனிப்பட்ட உரிமை, எங்களை போல ஒரு உரிமை அவருக்கு இருக்கின்றதுதான் நான் கருத்து.
வாங்க உரிமைதான் இருக்கும்.
இதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். இன்னும் என்னத்தை சொல்றேன், உங்களால் என்னத்தை எங்களுக்கு செய்து தரும்படி கடவுளுக்கு ரெண்டாவது உங்களையும் கேட்டுக்கொள்ளும், தார பொதுமக்களையும் அவங்களையும் இறைவனாக கேட்டுக்கொள்ளும்.
நம்ம நம்ம கொஞ்சம் வீடியோ தான் போடுற, அந்த வீடியோ பார்த்து தான் அந்த உறவுகள் செய்கிற.
ஆமாம் ஆமாம்
இப்போ என்ன கௌரி அம்மனுக்கு இருக்கிறாக்கள் நிறைய பேர் இருக்காங்க, அடிய பக்திகள் இருக்கு, நேர்த்தி வச்சிருப்பாங்க.
ஆமாம்
அவங்களும் அவங்க அந்த வீடியோ அவங்களுக்கும் போய் சேர்ந்து சொன்னா அவங்களும் செய்வாங்க. அதே மாதிரி நாகபுரம் இருக்கு, என்ன அது ரெண்டு கோயில் இருக்கு, அதுக்காக நல்ல உறவுகள் இருக்கு.
ஆமாம் ஆமாம். அதாவது அதாவது என்னன்னா இந்த ரெண்டு ஒரு ஆளை கழிச்சு சொல்லிடல, நாங்கள் வைர கடவுளை நாங்கள் ஆத்தரத்துல இருக்காரு என்ன அந்த ஆலயத்துக்கு அப்படித்தான் சுத்து விழாவில் அந்த அமைப்பு அமையணுன்றதுக்காக வைர இருக்காரு.
பார்ப்போம். ஒரு பைரவரும் இருக்குனே. ஆ ஆ ம் ஆ ஒரு சி- சின்ன ஒரு பந்தல்.
அவருக்கும் ஒரு விசாகல்ல ஒரு சாதாரணமான கட்டணம் தான் அவர் செலவு கொண்டு வருமோ என்னென்னா இதை கேட்டுக்கிற பொதுமக்கள் மத்தாக்கள் எல்லாம் உங்களை கை கையெடுத்து கும்பிடுறோம், நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க.
ஆ
உத்தரவு நீங்க செய்ய மாட்டீங்க, உதவியை செய்து இந்த அந்த நான் இப்போ சொன்ன வைரவ கோயில் என்ன கோயிலையும் அதுக்கு இன்னொருத்தரும் தலையிடலை.
ம் ஆ
கட்டித்தரேன் நாலு நீங்கள் வேண்டாம் கீழே வந்துடுங்க. சும்மா ஒரு கட்டடத்தை கட்டி ஒரு கல்லை நாங்கள் ஒரு ஐம்பது பேர் தூக்கி கொண்டு வச்சு
பொறுப்படுத்து
பிரச்சனை இல்லை. என்னன்னு சொன்னா முதல்ல கௌரியம்மனுக்கு எல்லாத்துக்கும் வராது.
என்ன இதை சொல்றேன் இல்லை அப்படின்னு சொல்லலை.
நீ ம்
இப்படியெல்லாம் ஒரு நேரம் ஒரு ஆளுக்கு நான் அந்த வைரம் வந்து கட்டித்தான்னு சொல்லி மக்கள் சொல்லலாம் தான்.
வந்து ஆமாம் ஆமாம் ஒரு ஒரு
அதுக்காக தான் நான் சொல்றேன். இப்போ எங்களுக்கு முக்கிய தேவை இந்த கௌரியம்மன்.
ஆ கௌரியம்மன் கும்பாபிஷேகம் கொண்டு போகணும்.
கௌரியம்மனை கூட எனக்கு இப்போ அறுபது வயசு, எனக்கு முற்பட்ட அந்த ஐயாறு ஆள் இருந்தார்.
ஆ ஓ
அவியலுக்கெல்லாம் அவர் கூப்பிட்டு இருக்காரு, கூப்பிட்டுறது குறைக்கிறதெல்லாம் அவர் தான்.
ஆ ஆ
அவங்களுக்கெல்லாம் சில சில உள்ளுக்கு இந்த அன்பு இருக்கும்.
அன்பு ஆ
குழந்தைகளை போல இந்த ஆலயம்ன்றது தங்களோட வீடாக நினைக்கிறது ஆயிரம் பேர் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
அதுல அவங்களும் இருக்காங்க. இப்ப நாங்களும் அப்படித்தான் இருக்கோம்.
அப்படித்தானே இருக்கும்.
ஆஹ் நம்மளோட உள்ள கல்யாணம் கட்டி தந்தா இது இருந்தா நம்மளுக்கு நல்ல கடவுளை ஒன்று கலைச்சி அதே ஆசை ஆலயத்தையும் நாங்க உபவாசம் பண்ணி பார்த்தா எல்லாம் முடிஞ்சு, இனி யாரும் அதில் அதில் பார்க்கணும் அப்படின்ற ஒரு உள்ளம் அவருக்கு இருக்கல.
ஓ கும்பாபிஷேகம் பண்ணணும் எவ்வளோதான். ம் ஒன்றிருக்கும் இருக்கும் இருக்கும்
எல்லாருக்கும் இருக்கு. இந்த இந்த தம்பி இருக்கிற அவர் எல்லாருக்கும் அந்த உள்ளதுக்கு இருக்கு.
இருக்கும்
எங்களோட தூக்க வாரம் கூட தூக்க இல்லாது, அதுதான் பிரச்சனை.
தூக்கலாம் இருக்கு.
சாதாரண நகை இப்படி பாம்பு தூக்கலாம், இது அப்படி செய்யல.
ம்
ஒரு சின்ன வேலைக்கு சாதாரணமாக ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ஒரு தினம் கொடுக்க வரும் இந்த சிப்பி வேலைகளுக்கு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு பொம்மைக்கு ஐயா இப்போ உங்களுக்கு தெரியும், எனக்கு எத்தனை இடத்து கோயில் வருது, பொம்மை சரி கட்டுறதுக்கு எத்தனை ஆயிரம் முடியுது.
ஓ
நாங்கள் ஒரு அஞ்சு லட்சம் இருபது லட்சத்தை வச்சு கட்ட போறோம்னா வேலை
கட்டேறாது. இது சும்மா ஆரம்பத்தில் அடித்தளத்தில் இருந்த கோடிக்கணக்கு தான் வேணும்.
செய்ய செய்யல. அதுபோல இருக்காரு, அவர் தான் இப்போ தலைவராக இருக்காரு.
இப்போதைய காலம் அப்படிதான். ம் தலைவர் என்ன பேச விருப்பமா?
அவர் அவர் கதைங்க.
ஆ வாங்க பேசுங்க.
எங்களோட ஆலயம் இதுவரை காலத்தில் நம் கும்பாபிஷேகம் செய்யப்படலை.
ம்
அதுக்காக எங்களுடைய மக்கள் ஆகிய நீங்கள் உதவி செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன பிரச்சனை சொன்னா, இப்போ கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு ஐம்பது விதமான வேலை முடிஞ்சுது.
ம்
இப்போ மிச்சம் ஒரு ஐம்பது விதமான வேலை தான் இருக்குது.
ம்
அந்த வேலையை செய்யறதுக்குரிய பண வசதி எங்கிற மக்கள்கிட்ட நாங்கள் அறவிட்டு நிறைய வசதிகள் பெற்றுத்தோம்.
ம்
நேற்று இனியும் தார நிலைமையில மக்கள்கிட்டையும் இல்லை.
இல்லை.
அதனால புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட தான் இப்போ உதவி கேட்டு வந்திருக்கிறோம்.
ம்
அதற்காக கலமச்சனாய உங்களை தான் பிடிச்சிருக்கிறோம்.
ம்
நீங்க இப்போ பல இடங்கள்ல உதவி செஞ்சிருக்கீங்க.
ம்
அதே மாதிரி எங்கட ஆலயத்துக்கும் ஒரு உதவி கிடைக்கும்னு நம்பிக்கை இல்லை. இறைவன் இன்றைக்கு உங்களை கொண்டு விட்டுருக்கேன் விடுத்து நாங்கள் கூப்பிடாமலே இன்றைக்கு வந்திருக்கீங்க.
ம் ம்
அதே போல காசு எங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
ம்
அதை நீங்க தான் ஒரு மாதிரியா போதுமான நம்மளோட புலம்பெயர் மக்கள்கிட்ட சொல்லி அதை கொஞ்சம் உதவி செஞ்சு தரணும் எங்களுக்கு.
பாப்போம்.
மற்றது என்னன்னு சொன்னா, இந்த இருக்கிற வந்து தண்ணி மழை பெஞ்சா வந்து தண்ணி எல்லாம் உள்ளுக்குள்ளேயே அம்மாவோட இது எல்லாம் வந்து நனையுது.
வீடியோ இருக்கா? நீங்க இந்த ஆலயத்திற்கா எடுங்க, வீடியோ எடுங்க.
ம்
சகலது வந்து பாருங்க, சுற்றி வீடியோ எடுத்து பாருங்க, எல்லாம் உடைஞ்சி சகலதும்
உடஞ்சி
உள்ளு பாருங்க எப்படி இருக்குது.
அத்திவாரத்தை எல்லாம் தோண்டி போட்டு தண்ணி வந்து எல்லாம் வந்து
ஆ
லிங்கம் இருக்குது, லிங்கத்து
அத்திவாரம் எல்லாம் தோண்டு போட்டுது.
ம்
கீழே அத்திவாரம் வந்து தோண்டு போட்டுது. மற்றது குடிக்கிறதுக்கு லைன் தண்ணியை தவிர ஒரு அடி பைப்பு இல்லை, இங்க ஒரு கிணறு இல்லை, ஒரு தண்ணி வசதி மெயினா இல்லை, ஒரு மலை செலவு கூட இல்லை, ஒன்றுமே இல்லை.
மனசுல உடம்பு இல்லை.
இந்த கோயிலுக்கு ஒரு அடிப்படை ஒரு கவடா கூட இந்த கோயிலுக்கு இல்லை,
எதுவுமே இல்லை.
கோயில் சாமான கோயில் சாமான எல்லாம் அங்க மிஞ்ச வீட்டுல முக்கியமான சாமான கூட
ஒன்றுமே இல்லை. இந்த பாருங்க, கோயில் சாமான் உள்ளுக்கு ஒன்று காட்டுங்க, உள்ளுக்கு ஒன்று வச்சிருக்கோம்.
ம். கோயில் ஜாமான்
பானையிலிருந்து விளக்கு சாமான் இருந்து சகலதும் உங்களுக்கு இருக்குது.
பாதுகாப்பும் இல்லை அதுக்கு.
பாதுகாப்பு இல்லை, ஒரு கதவு இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு எந்த வித உதவியும் இல்லை இந்த ஆலயத்துக்கு.
ம்
இதுக்கு முதல்ல இருந்த நிர்வாகங்களும் அவங்களால வேண்ட உதவிகளை செஞ்சிருக்காங்க.
ம்.
இப்போ இருக்கிற நிர்வாகங்களும் கோயில் சாமான் எல்லாம் கொண்டு ஆக்கள் வீட்டு வழி கொண்டு வைக்க வேண்டிய நிலைமை இருக்குது.
கோயில் சாமான ஒரு வீட்டுல வைக்கிறோம் பாதுகாப்பு
கவடா இல்லாதால
இதானையா நாங்க உங்கள்கிட்ட நாங்க கேட்கிற பெரிய ஒரு உதவி, உங்களால் ஏன்ற உதவியை நீங்க மக்கள்கிட்ட இருந்து நீங்க எங்களை பெற்று தருவீங்கன்ற ஒரு மனதில் ஒரு உறுதி உண்டு.
நம்பிக்கை இருக்கு.
எங்களோட மக்களோட மனதில், எங்களோட எந்த மனதில் கூட அந்த ஆசை இருக்குது, நீங்க ஒரு உதவி ஒன்று எடுத்து தருவீங்க. எங்களோட சாமான கூட ஜெனரேட்டர் இருக்கு. நாங்கள் அந்நேரம் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து ஒரு கோயிலுக்கு ஒரு ஜெனரேட்டர் போட வாங்குறது, சின்ன சின்ன சாமானோட வச்சுக்கிறது பாதுகாப்பு இல்லாம கூட இன்னொரு வேற வீட்டில் கொண்டு சாமானை வைக்க வேண்டிய கட்டமா இருக்கு. கோயில் அம்பு கூட ஒவ்வொரு நாளும் கொண்டு இன்னொரு வேற வீட்டில் வச்சு எடுத்து வந்து அந்த பீக்கர் போடுற கட்டமாக. ஏன் காரணம் பயம் எங்களுக்கு. ஒரு ஒரு லட்சம் ரூபா ஒன்றரை லட்சம் ரூபா கொடுத்து வாங்குற பொருளை மக்கள்கிட்ட கஷ்டப்பட்டு தேங்காய் விற்று அரிசி விற்று அப்படி கஷ்டப்பட்டு வாங்குற பொருளை நான் களவுன்ட்டு ஒரு இடத்துக்கு போனான்னு சொன்னா திருப்பி நாங்கள் அதை மீள எடுக்கிறதுக்கு மிச்சம் காலம் பிடிக்கும் எங்களுக்கு. அதனால பாதுகாப்பை நாங்கள் பாதுகாப்பு இருக்கணுன்றதுக்காக நம்மளோட பொருளை ஆலயத்து பொருளை வந்து பாதுகாப்பாக வைக்கணுன்றதுக்காக நாங்கள் கொஞ்சம் உறுதியான பாதுகாப்பாக இருக்கோம். அதே மாதிரி எங்களுக்கு ஒரு கவுடாவும் ஒன்று எங்களுக்கு முக்கியமான தேவையா இருக்கு. இந்த எங்களோட இந்த ஆலயத்தை நீங்கள் கும்பாபிஷேகம் பண்ணுற அளவுக்கு மக்கள்கிட்ட இருந்து நீங்கள் ஒரு பெரிய ஒரு உதவியை நீங்கள் பெற்று தருவீங்கன்றத நாங்கள் மிச்சம் கூட கேட்டுக்கொள்கிறோம்.
இது இப்போ என்ன சொல்கிற மச்சான், என்னன்னு சொன்னால் இது கடைசி கட்டம் தான், உங்களால் முடியாது. என்ன முடியாத கட்டத்தில் மச்சான் நம்மகிட்ட வந்து உதவி கேட்டது நேரத்தில் கேட்டவி. இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முதல் என்கிட்ட அவங்க வீடியோ போடு வீடியோ போடுன்னு சொன்ன மச்சான். நானும் அது சும்மா விளையாட்டுத்தனமா விட்டுட்டேன். என்னன்னு சொன்னா இவங்க வச்சுட்டு இல்லைன்றாங்களா இருக்கா, நம்ம எல்லா இடத்தையும் ஆராய்ஞ்சு பார்த்தேன், மேலே இல்லை தான். அவங்களுக்கு சின்ன வருமானம் தான் வருது. அது அந்த என்ன நான் நான் அந்த இதுக்கு சடங்குக்கு வர மாதிரி தான் சின்ன வருமானம் அவங்களுக்கு அதுவும் காணாது. என்னன்னு சொன்னா மச்சான் இப்போ வந்து ஒரு ஒரு குடும்பம் பொறுப்பெடுத்திருக்கு. அந்த பொறுப்புன்னு நான் ஆரம்பிக்கல, என்ன ஆரம்பிக்கல.
ஆரம்பிக்க கொஞ்சம் கொஞ்சம் குறை குறையா கடை கட்டி கட்டி கொஞ்சம் கொஞ்சம் குறையா விட்டுருக்காங்க.
ஓ குறையா ஆ
அதை நாங்கள் இப்போ சரியான முடிவு நாங்கள் இப்போ இப்போ எங்களை கையில் இருப்பு இருந்தால் தான் எங்களை எந்த கௌரியம்மா பாரமெடுக்காத வேலையை செய்யறதுக்கு பணம் இருந்தால் தான் அவங்கள நாங்கள் தூண்டுதல் சொல்லலாம், இதை செய்ய எங்களை கையில காசு இல்லாம நாங்கள் அவங்ககிட்ட போய் அவங்களோட வேலையை மட்டும் முடிச்சாங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ண முடியாது எங்களுக்கு.
ஆ பண்ண முடியாது,
அவங்க பொறுப்படுத்த வேலையை இன்றைக்கு நான் செய்ய ரெடியா இருக்காங்க.
ரெடியா இருக்கேன்.
எங்களோட வேலை செய்ய எங்களோட காசு இல்லை, அவருக்கு ரெண்டை வீட்டு வேலை செய்யறது ரெண்ட காசு இல்லை.
உங்கள்கிட்ட காசு இல்லை. ம்
இப்போ அதே மாதிரி தான் இப்போ இந்த ஆலயத்துல எங்களோட நிர்வாகத்துக்குரிய வேலையை கோயிலுக்குரிய வேலை செய்கிற அளவுக்கு எங்கிட்ட நிதி பார்த்தா குறையா இருக்கு.
அவங்ககிட்ட போய் நாங்கள் சொல்லி கொண்ட நிலைமையில இருக்கோம். இதை செய்தாங்க கட்டாயமாடி சொன்னா அவங்க நாளைக்கு நான் ஒரு மாசத்துக்குள்ளேயோ ரெண்டு மாசத்துக்குள்ளேயோ அவங்க செய்து தருவாங்க அவங்களோட வேலையை.
நிலைமையில இருக்கு. ம்
அவங்க வாயால சொன்ன வேலையை அவங்க கஷ்டப்பட்டோ கடன்பட்டோ இதுபட்டோ அவங்க செய்தால்தான் அவங்க ரெடியா இருக்காங்க.
சொல்லி செய்து தருவாங்க.
இன்றைக்கும் ரெடியா இருக்காங்க. எங்கட வேலை செய்யறதுக்குரிய காசு எங்கட கை இப்ப இல்லை.
உங்களோட வேலைக்கு என்ன தேவை?
எங்கட வேலைக்கு இப்போ கொஞ்சம் எங்களோட வேலை எல்லாம் குறையா இருக்குது.
ஓ
அதுக்காக எங்களுக்கு நிதி கொஞ்சம் கொஞ்சம் பணம் கொஞ்சம் இருந்தா மக்க மக்க வேலைகளை நாங்கள் செய்து போய் கொண்டு இப்போ எங்களுக்கு மாவுள் போய்க்கணும்.
அந்த பண வசதி வேணும். ம்
அது ஒவ்வொன்றோட வேலை பாரம் எடுத்திருக்கிறாங்க. இனி எங்களுக்குரிய ஆலயத்துக்குரிய வேலைக்குரிய பணம் இருந்தால் தான் நாங்கள் அதை கொண்டு இப்போ கன கன குறைகள் பெயிண்ட் வேலை இருக்குது, அந்த வேலை சகர வேலையும் இருக்குது.
சின்ன சின்ன வேலையில செஞ்சு வரலாம். ஆ
அதில் நாங்கள் கொண்டு சொல்கிற செய்கிறதா இருந்தால் எங்களை பணம் இப்போதைக்கு போதிய அளவுக்கு பணம் இல்லை. இருக்கிற ஒரு அஞ்சு லட்சம் ரூபாயோ பணம் முற்றா ஆலயத்தில் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ இருக்கிற காசை வச்சு எங்களை கோயிலில் வந்து அந்த வேலையை தொடங்குறதுக்குரிய நிலப்பாடு எங்கள்கிட்ட இல்லை. அந்த அதுக்குரிய பணம் காணாமல் இருக்குது.
ம்
அந்த பணம் எங்களுக்கு ஒரு முப்பது லட்சமோ இருபத்தஞ்சு லட்சமோ கைவசம் எங்கள்கிட்ட இருக்குமா இருந்தால் நாங்கள் அந்த வேலையை நாங்கள் தொடர்ச்சியாக செய்வோம். மற பாரமெடுத்தாக்கட்டையும் அந்த வேலையை நாங்கள் பொறுப்பை கொடுப்போம். நீங்கள் இத்தனை மாதத்துக்குள்ளாட்டி செய்து முடிச்சுட்டாங்கன்ற பொறுப்பை நாங்கள் கொடுக்குறதா இருந்தால் எங்களோட கையில் பணம் இல்லை.
ம்
அதை மக்களாகிய நீங்கள் கனவு மச்சான் ஆகிய நீங்கள் ஆனால் அதை எங்களுக்கு ஒரு உறுதுணையாக நின்று அந்த பணத்தை பெற்றுத்தரணுமன்றது எங்களுக்கு ஒரு சரி சரியான ஒரு ஆசையாக இருக்கிறது.
உறவுகள் இந்த இடத்த பார்த்து எல்லாரும் விசாரிப்பாங்க. ஆனி உண்மையிலே இவங்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணிக்கலாம் கட்டத்தெல்லாம் இப்படி வீடியோ ஓட்டு வாரம் என்ன அப்படி கஷ்டமா இருக்கு.
கஷ்டம் அப்படி.
இப்போ பதினஞ்சு வருஷம் நம்மளால முடிஞ்ச கட்டணம் சொன்னா அப்படி தான் வீடியோ ஓட்டு வாரேன் நான்.
ஓ
பார்ப்போம் உறவுகள் இந்த இடத்த பார்த்து எல்லாரும் விசாரிப்பாங்க. ஆனி உண்மையிலே இவங்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணிக்கலாம் கட்டத்தெல்லாம் இப்படி வீடியோ ஓட்டு வாரம் என்ன அப்படி கஷ்டமா இருக்கு.
கஷ்டம் அப்படி.
இப்போ பதினஞ்சு வருஷமா அந்த கட்டுறதை கட்டிக்காங்க மச்சான்.
ஓ
கௌரி அம்மன் இந்த பட்ரூப்ல ரெண்டாவது மச்சான், ஒன்றுக்கு முடிஞ்சு அது பட்ரூப்ல இருக்கு.
ஓ ரெண்டாவது முடிஞ்சது. இது என்ன முடியல.
ஆனா எல்லா இடத்தையும் இல்லை இப்போ கௌரி அம்மன் இப்போ பார்க்க போனா ஒரு ஊர்ல மச்சான் நாலஞ்சு கோயிலுக்கு நான் ஒரு கோயில் ஒன்று கோயில் ஊர் ஒன்று கேள்விப்பட்ட பன்னெண்டு பதிமூணு கோயில் எல்லாம் இருக்கு மச்சான் ஊர்ல.
ஓ ஓ
அப்படி அதுலேயும் குறையும் இல்லை. அப்படி ஆனால் கும்பாபிஷேகம் முடிச்சிருக்காங்க. இங்கே வந்து மவளூர் நாகபுரம் நாகபுரத்துல வந்து ஒரே ஒரே கோயில் தான் இருக்கு.
நான்
அதுக்கு நான் கௌரி அம்மன் ஒரே எல்லைக்குள்ள ஒரே எல்லைக்குள்ள இருக்கு மச்சான். அந்த கௌரி அம்மன்றதை கும்பாபிஷேகம் முடிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்றாங்க மச்சான். நீங்கள் தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணணும். உங்களால் முடிஞ்ச உதவிகளை ஷேர் பண்ணுங்க மச்சான். நீங்கள் சின்ன உதவியாண்டா ஷேர் தான் இருக்கு மச்சான், அவங்களுக்கு போய் சேரும். சேர்ந்து அதை உதவியை செய்து கொள்வாங்க மச்சான். கௌரி அம்மனுக்கு நேர்த்தி வச்சுப்பாங்க நிறைய பேர்.
அவங்களுக்கு நாகம்பிரானுக்கும் நேர்த்தி வச்சுப்பாங்க மச்சான். அந்த சின்ன பங்கண்டாலும் நீங்க ஒரு மதில் கட்டுறதுக்கோ மண்ணோ கல்லோ சகல இதுகளுக்கு சின்ன சின்ன உங்களால முடிஞ்ச உதவியை நீங்க அந்த கோயில் அக்கௌண்ட்ல போடுற மச்சான். அவங்களோட தலைவர் நம்பரையும் போடுறேன், நீங்க அவங்களோட இந்த தொடர்பு கொள்ளுங்க. அப்படித்தான் அவங்களுக்கு அவங்களோட நம்பிக்கை இல்லைன்னு சொன்னாலும் நீங்க என்னோட தொடர்பு கொள்ளுங்க மச்சான். நானும் அந்த நம்பரை போடுறேன், நீங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னு சொன்னா உங்களோட முடிஞ்ச உதவியை எனக்கு செய்யுங்க மச்சான். என்னென்ன செய்யணும்னு எல்லாம் சேர்ந்து வந்தா அதுக்கேற்ற மாதிரி நான் அந்த தலைவர்கிட்ட ஒப்படைக்கிறேன் மச்சான். சரியா? இப்படியே செய்யுங்க பார்ப்போம். நான் அந்த இடத்துக்களை காட்டுறேன், இடத்துல அந்த ரவுண்ட் பண்ணி காட்டுறேன் மச்சான்.
நாற்பது.
முதல்ல இருந்த கொஞ்சம் நிர்வாக பார்ட்டிகள் கொடுக்காம விட்டுருக்காங்க.
ஆ
இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம், ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு கடிதம் கொடுத்திருக்கிறோம். அதே போல் வெளிநாட்டில் இருக்க சொந்த பந்தங்களுக்கும் கொடுத்திருக்கிறோம்.
ம் ம்
இப்போ கழுதாவளைக்கும் கொண்டு கொடுக்க போகிறோம், வார கிழமை வெள்ளிக்கிழமை கொண்டு கொடுக்க போகிறோம்.
ம்
அதே மாதிரி சொர்ணநாய மாலைக்கும் வார கிழமையில கொண்டு கடிதம் கொண்டு கொடுக்க போகிறோம். நாங்கள் தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாம் சேர்ந்து மக்களோட சப்போர்ட்டோட. அதுக்கு மேலே
முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு கொடுங்க மச்சான். அவங்களால முடிஞ்ச அளவு ஓண்டாப்பா அவங்க வந்து வந்து தாராங்க. அவங்களுக்கு ஏதாவது வந்து பார்ப்போம்ட்டு அவங்களோட மனசுல ஏதோ ஒரு கடவுள் வழியால இஞ்சால வர வச்சு விட்டுருவாங்க. ட்ரை பண்ணுங்க, இந்த ட்ரை பண்ணுங்க. நானும் இந்த வீடியோ போடுறேன், பாப்போம்.
வீடியோ ஒரு கேட்போம்
இந்த உறவுகள் ஷேர் பண்ணுவாங்க. ஷேர் பண்ணா இந்த நான் எங்க மகிழூர் நாகபுரம் மச்சான் இந்த நம்மட இந்த ஊர்ல இருக்கிற பொடியர்கள் நிறைய பேர் உறவுகள் இருக்காங்க, பெரிய பெரிய நாட்டுல சின்ன நாட்டுல. அவங்களால உங்களால முடிஞ்ச உதவியை இதை செய்யுங்க மச்சான். வார வருஷம் இந்த கும்பாபிஷேகம் செய்யணும்ன்ட்டு ஒரு இதோட ஆதங்கத்தோட கேட்குறாங்க.
மக்களோட ஆசை.
சரியா மச்சான்? என்னன்னு சொன்னா கௌரி அம்மன் வந்து எல்லா இடத்தையும் இல்லை. ஆனா சொல்ல போனா மச்சான் பிள்ளையார் ரெண்டாயிரம் முருகன் கோயில்னா நிறைய இடத்த இருக்கு. ஆனா இதை கொஞ்சம் நீங்க உங்களோட கையில இருக்கு மச்சான். நீங்க கொஞ்சம் இதை ஷேர் பண்ணி ஏதோ ஒரு உதவியை பெற்றுக் கொடுங்க மச்சான். இன்னும் அவங்க பொறுப்பெடுத்த வேலையிலும் இருக்கு. நீங்க கொஞ்சம் இந்த உதவியில கொண்டு தந்தீங்கன்னு சொன்னா அந்த பொறுப்படுத்தாக்களும் வந்து வேலையை ஆரம்பிப்பாங்க மச்சான். அப்படி ஒரு நிலைமை ஒன்றைக்கு உங்களால இது முடியும். பாப்போம், உங்களோட ஆசையை இந்த ஊர் மக்களோட ஆசையை நிறைவேற்றணும். வரட்டுமா?
சரி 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 மச்சான்.
ஆ வேற என்னமா?
வேற ஒன்றும் இல்லை, கோயில் இருக்கா சுற்றி காட்டிவிடுங்க எல்லாருக்கும்.
கோயில ஒருக்கா சுத்தி காட்டுறதை விட நம்மளோட பேச்சும் அவங்களுக்கும் தெரியும். பாப்போம், நான் மேலால ஒரு ஓட்டத்தை காட்டி போட்டு அவங்கள போடுறேன். எட்டாம் பூஜை எத்தனை மணிக்கு?
ஏழு மணிக்கு தான் பூஜை ஆகும். ஏழு மணிக்கு.
ஏழு மணிக்கெல்லாம் பூஜை ஆகும். பரவாயில்ல, நல்லா பேசுறீங்களா? சரி, அப்ப வார மச்சான்.